ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 2.5 ஏக்கருக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வருங்க. ஓகே, நம்மளுக்கு 2.5 ஏக்கருங்க. தெரியுது இல்லைங்களா தார் ரோடு? ஸோ தார் ரோடு தெரியுது பாருங்கள். ஓகேங்களா? அந்த வைக்கோல் இருக்குது பாருங்கள், அது நம்ம ஃப்ரண்டேஜுங்க. அதிலேருந்து இதோ பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த ஒரு துண்டு, அது பக்கத்தில் நாத்தாங்கல் ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். அது கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் அது இருக்குது பாருங்கள் கிணறு. ஓகேங்களா? அது கிணறு ஃப்ரீ சர்வீஸு. இந்த இது மாதிரி மேடு மாதிரி தெரியுது பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரைங்க. அண்ணாண்ட ஏரி. ஓகேங்களா? நம்மளுக்கு பெரிய கரை, கரை பக்கத்தில் நம்மளுக்கு இந்த சைட்டு ஒட்டி தார் ரோடு மேலேயே வருதுங்க. ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், இது 1 2 3 துண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நெல்களம் இருக்குல்ல சார், நெல்களம் பக்கத்தில் பாருங்கள் இந்த ஒரு துண்டு, இதுக்கு அண்ணாண்ட ஒரு 2 துண்டு சார். மொத்தம் 2.5 ஏக்கரு, ஒரு சர்வீஸ் கிணறு. கரெக்டாக சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா, நம்ம செஞ்சிலேருந்து வெள்ளிமேடுப்பேட்டை தள்ளாறு போகிற ரூட் இருக்கு இல்லைங்களா சார், அங்கேருந்து செஞ்சிலேருந்து சரியாக ஒரு 5வது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது சார். ரோட்டுக்கு இந்த சைடில் ஒரு 2 துண்டு இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா கிணத்து இந்த சைடில் ரோட்டுக்கு ரைட் சைடில் ஒரு 3 துண்டு இருக்குது சார். மொத்தம் 2.5 ஏக்கரு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 35,000 சொல்கிறாங்க சார். செஞ்சிலேருந்து சரியாக 5வது கிலோமீட்டர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக் தான் வரும். செஞ்சி ரிஜிஸ்டர் வரும். செஞ்சிலேருந்து சரியாக ஒரு 5வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை 35 ரூபா சொல்கிறாங்க. ஓனர் விட்டு ஓனர் நேரில் உட்காந்து பேசலாங்க.